மாமன்னன் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த அம்மன் கோவில். நானூறு ஆண்டுகள் வரலாற்றை கொண்டுள்ள அற்புத அம்மன் கோவில். வேண்டிய வரம் தரும் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஊத்துக்காட்டில் அமைந்துள்ள எல்லையம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது காஞ்சிபுரம் மாவட்டம் ஊத்துக்காடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. வாலாஜாபாத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்தில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து முப்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். தொண்டை மண்டலத்தில் ஒரு பகுதியை விஜயநகர மன்னர்கள் ஆண்டு வந்தனர். அவர்களின் தலை சிறந்தவரான கிருஷ்ணதேவராயர் இவர் காட்டுக்கு சென்று வேட்டையாடுவது வழக்கமாக வைத்திருந்தார். அவருடன் பாதுகாவர்களோ படை வீரர்களோ செல்வதில்லை. அவர் வளர்த்த நாய் ஒன்று மட்டுமே அவருடன் செல்லும். அதன்படி கிருஷ்ணதேவராயர் காட்டுக்கு சென்ற பொழுது வேட்டையாடும் ஆர்வத்தில் காட்டில் வெகு தொலைவுக்கு வந்துவிட்டார். திரும்பி வரும் வழி தெரியவில்லை. மிகுந்த களைப்பால் தாகமும் ஏற்பட்டது. சுற்றுமுற்றும் தேடியும் தாகத்தை தணிக்க நீர்நிலை எதுவும் காணவில்லை. ஒருவித மயக்கத்துடன் மரத்தில் சாய்ந்து அமர்ந்தார் மன்னர். இதை கண்ட அவருடைய நாய் நீண்ட தொலைவு அலைந்து திரிந்து ஒரு ஆற்றை கண்டுபிடித்தது. பிறகு மன்னரை எழுப்பி அவருக்கு வழிகாட்டியது. நீர்நிலையை கண்ட மன்னர் அகமகிழ்ந்து நீரை குடிக்க முயன்றார். அப்பொழுது அவருக்கு அருகில் எலுமிச்சை பழம் ஒன்று மிதந்து வந்தது. அதை நோக்கிய பொழுது நீரில் இருந்து சிலை ஒன்று எழுவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார் மன்னர். இந்த நேரத்தில் மன்னரை தேடி பரிவாரங்கள் காட்டுக்குள் வந்தன. மன்னரின் உத்தரவின்படி அவர்கள் சிலையை நீரிலிருந்து வெளியே எடுத்து வந்தனர். இதன் பின் அம்மனுக்கு அங்கேயே கோயில் எழுப்பினார் மன்னர். காட்டு எல்லை பகுதியில் ஊற்று நீர்நிலையில் கிடைத்ததால் அம்மனுக்கு ஊற்றுக்காடு எல்லையம்மன் என்று அழைக்கப்பட்டாள். அதுவே மருவி தற்பொழுது ஊத்துக்காடு என்று தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் மன்னரின் மெய்காப்பாளரின் கனவில் தோன்றிய எல்லையம்மன் ஊருக்கு கிழக்கு பகுதியில் என்னை வைத்து வழிபடுங்கள் என்றாள். அதன்படி ஊரின் கிழக்கு பகுதியில் திருக்கோயில் கட்டி எல்லையம்மனை பிரதிஷ்டை செய்தார் மன்னர். எல்லையம்மன் நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறாள். இடது மேல் கையில் சூலத்துடனும் வலது மேல் கையில் உடுக்கையுடனும் மற்ற இரு கைகளில் அபயம் மற்றும் வரத கரத்துடனும் வலது காலை மடித்து இடது காலினை மகிஷின் தலை மீது வைத்தபடியும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். கருவறை வெளிப்புற சுவர்களில் வராகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, பிராமி, துர்கை, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு ஆகியோர் அருள் புரிகின்றனர். விநாயகர் சன்னதி, சிவன் பார்வதி சன்னதி, மேலும் காலபைரவர் சன்னதி மற்றும் நவகிரக சன்னதிகளும் இங்கு உள்ளன.
இந்த கோயிலில் தினமும் மூன்று கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. சித்திரை மூல நட்சத்திரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சி அளித்ததால் அதை பத்து நாட்கள் பிரம்மோற்சவமாக பக்தர்கள் கொண்டாடுகின்றனர். இங்கே அம்மனுக்கு படைத்த உப்பில்லாத வெண்பொங்கல் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோயில் குளத்தில் நீராடி வேப்பிலையை உடலில் அணிந்து பொங்கல் வைத்து வழிபட்டால் திருமணம் கைகூடும், தீராத நோய்கள் தீரும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கோயில் அருகில் உள்ள அலரி மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கோயில் அருகில் உள்ள ஆகாச தேவதையை வழிபட்டால் பிரச்சனைகள் தீரும் என்று கூறுகின்றனர். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான அம்மன் கோயிலை நீங்களும் நேரில் சென்று வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் எல்லையம்மன் போற்றி. நன்றி, வணக்கம்.